Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, என்ன பண்ண போகிறோம்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ், கோதுமை நூடுல்ஸ் தான் இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் நறுக்கி வச்சது அதை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இப்போ வந்து இந்த நூடுல்ஸ் மசாலாவை சேர்த்துக்கலாம்.
காரணம் உட்காதாது
காரமெல்லாம் இருக்காதியா,
சீசாக்குமா?
டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நாங்கள் நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். தண்ணி கொதிக்கும் போது நம்ம நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றலாமா? முட்டையை கொடு, முட்டையை உடச்சி ஊற்றணும். ஓ தீரோ, என்ன பண்ணி வச்சிருக்க? முட்டைய உடச்சி புட்ட. உன்னை நீ ஹெல்ப் பண்ண வந்தியா இல்லை என்ன பண்ண வந்த? முட்டையை உடச்சி புட்ட. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு முட்டையை நாங்கள் போ சிரிக்காத தீரா, முட்டையை உடச்சி ஊற்றலான்னு இருந்தா இங்கே பாருங்க, முட்டையை உடச்சிட்டான். நான் எப்படி முட்டை போடாமல் செய்ய மாட்டேன், முட்டை இல்லாமல் சாப்பிடு.
ம்
இப்போ என்னையா இப்படி பண்ணி வச்சிருக்கிற? சிரிக்காத தீரா. நூடுல்ஸ் ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். முட்டையை உடச்சி புட்டேன் சொல்லு,
ஒத்து போட்டு போட்டேன்.
சொல்லு. முட்டையை உடச்சி புட்டேன்,
ஒத்து ஒத்து போட்டு போட்டேனே.
உடச்சி புட்டான், முட்டையை உடச்சிட்டான். இப்போ நாங்கள் இந்த உடஞ்ச முட்டையை தான் இப்போ நாங்கள் ஊற்றி நூடுல்ஸ் செய்ய போகிறோம். ஏயா
ம் இல்லையா விந்து போச்சாலே எந்த சார்?
வெந்துருச்சியா? கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக உப்பு சேர்த்துக்கங்க.
அதுக்குள்ள நூண்டுட்டுக்குள்ள போத்தலாம்.
கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க.
இது மில்லுங்க மில்லுங்கல்ல.
இது என்ன ஆம்லேட் ஆயிருச்சு, ஆம்லேட் மாதிரி வந்துருச்சு.
என்ன நூடுல்ஸுக்குள்ள போத்தலாமல்ல.
இல்லை வெந்து சாலே.
வெந்துருச்சியா? இப்போ வந்து முட்டையை நூடுல்ஸோட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ தான். ம் இப்போ இந்த முட்டையை நூடுல்ஸோட சேர்க்க போகிறோம்.
ம்.
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
ஃபோனுங்க ஃபோனு.
ஸ்பூன் இங்கே தான் இருக்குது. எல்லாமே உனக்கு ரெடியாக எடுத்து தரேன்.
ம்.
இல்லை தீரா, நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு, வா.
ம். வந்துட்டேன்.
எப்படி பார்க்க சூப்பராக இருக்கா?
இல்லை தட்டுங்கள் தட்டு. இல்லை
இது தட்டி எடுத்து தரையா?
இல்லை.
இது தீராவுக்கியா?
நிதியா முன்னே நிறையா போடு நிறையா.
ம் நிறையா போடணுமா?
ம். நிறையா போடுல.
நிறையா தான்யா போடுறேன்.
அதே போடு. மெல்லிங்க கதையாரா இருக்கு கதையாரா மெல்லிங்க.
மெர்லினுக்கும் வேணும்.
இன்னுக்கு
உனக்கும் தான் போட்டிருக்கேன்ல.
இதுக்கு இன்னுக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்காயா?
நல்லா இருக்கு. இருக்குதா?
ஏ என்னதை எதுக்கியா எடுக்கிற?
வீட்டுக்காரருக்கு மட்டும்
ஏந்திரா அப்படி பண்ற?
அது மட்டும் ஏத்துக்கற.
தீரா, உன்னோடத சாப்பிடியா?
நான் பாவம் இல்லை.
ஆ,
நான் பாவம் இல்லை, எனக்கு ஒரு நட்டம்.
நீ பாவமா?
ம்.
நான் தாயா பாவம். நீ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உன் தட்டில் போட்டுக்கிட்டு இருக்க. Okay, bye.
ம். ஹாய்.